Hello friends, good morning. இன்றைக்கி பாசி பருப்பு சுண்டல் செய்யலாம். பாசி பருப்பை நல்லா கழுவி சுத்தப்படுத்தி இப்படி வச்சுக்கிங்க. நான் நல்லா நைட்டே ஊற வச்சுட்டேன், நல்லா ஊறி இருக்குது. இதை நல்லா கழுவிட்டு அதில் மேலே ஒன்று ரெண்டு டஸ்ட் இருக்கிறத நல்லா சுத்தமாக கழுவிடுங்க. கழுவிட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அந்த தோல்லாம் கொஞ்சம் இருக்கிறது வெளியே வருது பாருங்கள். இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டு இப்போ குக்கரில் வைக்கலாம். குக்கரில் வைக்கும் போது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பாசி பருப்பு ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். நீங்கள் அதே ஒரு டம்ளர் தண்ணி வைங்க, நிறையா வைக்க தேவையில்ல. இப்போ பாசி பருப்பை அந்த குக்கரில் போட்டுடலாம். தண்ணி பாருங்கள், அந்த பருப்பு முழுகிற அளவுக்கு கொஞ்சம் மேலே இருந்தால் போதும், நிறையா ஊற்ற தேவையில்ல. ஒரு டம்ளர் பருப்புக்கு நான் ஒரு டம்ளர் தான் தண்ணி வச்சுருக்கேன். அதில் உப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு கேஸ் ஸ்டவ்வில் வச்சாச்சு. நான் இதை மூடி வைக்கிறேன். ரொம்ப நேரம் வச்சிடக்கூடாது. ஒரு விசில் வந்ததுமே இறக்கிடணும். ஒரு விசில் வந்ததுமே குக்கரை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த கேஸ்லாம் போயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். சூப்பர். அதாவது அந்த தண்ணி வந்து திட்டமாக நீங்கள் போட்டிங்கன்னா தான் இந்த பருப்பு வந்து நல்லா இப்படி மொழிப்பாக வெந்திருக்கும். இல்லைன்னா குழஞ்சிடும். தண்ணி வந்து திட்டமாக வைக்கணும். இப்போ இந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ சுண்டல் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். வாணல் வச்சுடுங்க. வாணலில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஒரு 2 ஸ்பூன், நிறையா வேண்டாம், 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் இந்த பாருங்கள், வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா ஒரு 2 பெரிய காஞ்ச மிளகா. இப்போ இதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் போடுங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பொரியட்டும்.
இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுக்கிறத அதில் போட்டுக்கலாம். நல்லா அதை பொரியிற வரைக்கும் நல்லா இப்போ இதில் காஞ்ச மிளகாய் பொரிஞ்சிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை நம்ம போட்டுக்கலாம். கட் பண்ணி இருக்கிற வெங்காயம்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா அதை ரொம்பவும் வெங்காயம் வந்து வதங்கக்கூடாது. லைட்டாக நல்லா வதந்து கொஞ்சம் பொன்னிறமாக, ரொம்ப வந்து முருகலாக ஆகிற வரைக்கும் வெங்காயத்தை வதக்க தேவையில்லை. போதும், இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற பச்சை பட்டாணியை அதில் கலந்துக்கலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி ரொம்ப நேரம் வைக்க தேவையில்ல. ஒரு 2 or 3 minutes, ஒரு 2 நிமிஷம் இல்லை ஒரு 3 நிமிஷம் நல்லா அது அந்த வெங்காயம் காஞ்ச மிளகாவோட மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடாகிற வரைக்கும் வச்சுருந்தா போதும். திரும்பவும் வந்து வேக வைக்க தேவையில்ல, ரொம்ப நேரமும் வைக்க தேவையில்ல. பாசி பருப்பில் வேக வைக்கும் போதே உப்பு போட்டு வேக வச்சு எடுத்திருப்போம். இல்லை உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சால்ட் வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இந்த உப்பு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு தேவையான அளவு சால்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அது மிக்ஸ் ஆயிடுச்சு. சுண்டல் நல்லா சூடாயிடுச்சு. அவ்வளவுதான், சுவையான சுண்டல் ரெடி. வாங்க சாப்பிடலாம். Thank you friends.